ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு தவணை இருக்கு. லிக்குல்லி அஜலின் கிதாப் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. இப்ப எனக்கு வந்து ஒரு நோய் வந்துச்சுன்னு வைங்களேன், நோய் எப்ப வருங்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கும், நோய் எப்ப போகுங்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கும். 3 நாள்ல போற நோய் இருக்கும், 3 வருஷம் கழிச்சு போற நோயும் இருக்கும். எனக்கு 3 வருஷம் கழிச்சு போற நோய் வந்துருச்சுன்னு வைங்க, 3 வருஷம் கழிக்கும் போது போயிடும். நான் தர்காவுக்கு போனாலும் போகும், போவாட்டாலும் போகும், நான் அல்லாஹ் இல்லைன்னு சொன்னாலும் போயிடும். எனக்குன்னு உள்ள ஒரு டைம் வரும் பொழுது அது வந்து அந்த நேரம் வரும். எப்படி மனுஷன் வந்து சாகுறதுக்கு டைம் இருக்குதோ, அவனுடைய ஒவ்வொரு செழிப்புக்கும் வறுமைக்கும் டைம் இருக்கிறதோ, அவனுக்கு வரக்கூடிய நோய் நீங்கிறதுக்கும் டைம் இருக்குது. இவன் என்ன செய்வான், அம்புட்டு இடத்துக்கு போய் போய் பார்ப்பான். கடைசி அந்த 3-4 வருஷமா பாருங்க, அப்ப போய் நாகூர்ல தங்குவான், குணமாயிரும். இவர் தாண்டா குணமாக்குனாரு. அவன் மூட்டு தர்காவுக்கு போனிய குணமாவல, அதுக்கு என்ன சொல்றப்ப, அதுக்கு என்னப்பா சொல்ற? நாகூர்ல போய் குணமாம ஏர்வாடிக்கு போவான், ஏர்வாடியில குணமாம அஜ்மீருக்கு போவான், அங்க ஒருத்தன் குணமாயிரும். அங்க குணமாம இங்க வருவான், இங்க ஒருத்தன் குணமா. என்ன காரணம்? 100 பேர் போய் தங்குறான்னு சொன்னா 2 பேரும் அந்த டைம் வந்துரும் கரெக்டா. 2 மாசம் கட்டி போட்டிருப்பாங்க. அந்த 2 மாசத்துல அவனுடைய நேரம் வரும், குணமாயிரும். நான் கேட்கிறேன், 2 பேரும் குணமாகுதப்ப 98 பேருக்கு ஆவலை, எதுக்குன்னு சொல்ற?